டைட்டில் வின்னராக முத்துக்குமரன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் பிக் பாஸில் என்ட்ரி கொடுத்த 2 வாரத்திலேயே டைட்டில் வின்னர்னு எல்லாருமே கணிச்சு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்லா விளையாடி வந்துட்டு இருந்தார். ரொம்ப வெறி பிடித்து போய் தான் விளையாண்டார். அதுலேயும் ஃபிசிக்கல் சேலஞ்சிலலாம் மிகப்பெரிய அளவில் அவர் வந்து டஃப் கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நள்ளிரவில் அவர் செய்திருக்கக்கூடிய செயல் மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய அம்மாவுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. தூங்காமல் அங்கே எங்கேயும் உலா வந்துட்டு இருந்திருக்கிறாரு. இவர் மட்டும் இல்லை, ஏற்கனவே மஞ்சரி கூட சொல்லியிருந்தாங்க, இங்கேருந்து போனதுமே தூக்கம் சரியாக வரமாட்டேங்குது, சாப்பாடு சரியாக சாப்பிட முடியல அப்படின்னு. அதற்கான காரணம் அவங்க பெல்லடிக்கும் போது தான் சாப்பிட்ணும், சமைச்சிட்டா, அதே போல் பாட்டு போட்டால் தான் எழுந்திருக்கணும், லைட் ஆஃப் பண்ணால் தூங்கணும் அப்படின்னு ஒரு மிஷின் வாழ்க்கை மாதிரியாக தான் அந்த 100 நாட்களுக்கு அவங்க அங்கே இருந்திருக்காங்க. அதனால் இப்போ வந்து என்ன இருக்குது அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்கள் உடல்நிலை ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கா, சரியாக சாப்பிட்றது இல்லையே. ஓரளவுக்கு எல்லாரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிட்டு மெலிந்து வந்தாங்க. ஆனால் முத்துக்குமரன் அவர்கள் மட்டும்தான் அப்படி வந்தார். முடியை மட்டும் கொஞ்சம் நீளமாக வளர்த்துருக்கிறாரு. அதனால் முத்துக்குமரன் அவர்கள் இப்படி நள்ளிரவில் செய்த வேலையை பார்த்துட்டு அவங்க அம்மா பயந்து போய் மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு அதுலேருந்து வெளியில் வர வரைக்கும் இப்படி தான் இருக்கும், அதற்கப்புறம் சரியாயிடும் முத்துக்குமரன் அவர்களுக்கு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லி அனுப்பியிருக்காங்களாம். ஏன்னா ரொம்பவே அங்கே கஷ்டப்பட்டிருப்பார். இப்போ மறுபடியும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பும் பொழுது அதனால் பல விஷயங்கள் வந்து வரதா செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமே குணமாயிடும், எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்களாம். இப்போ முத்துக்குமரன் அவர்கள் ஒரு நாளைக்கு 10,000 மணிக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே டைட்டில் வின் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் 40 லட்சத்துக்கு மேலே பரிசு தொகையும் வாங்கியிருக்காரு. ஆக மொத்தத்தில் 50 லட்சத்துக்கும் அதிகமாக வச்சிருக்காரு. முதல்ல அப்பா அம்மா ஆசை நிறைவேற்றணும், அப்புறம் வந்து புக்கு வாங்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய ஆசையாக ஏற்கனவே சொல்லியிருந்தார். இப்போ இந்த விஷயங்கள் தான் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. முத்துக்குமரன் ஒரு ஜென்டில்மேன், அதற்கப்புறம் வந்து அவர் நல்லா வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பீப்புள், எல்லாருக்கிட்டையுமே நல்லா பேசக்கூடிய பழகக்கூடிய ஒரு பீப்புள் அப்படின்னு அவரை பாராட்டி புகழ்ந்து வந்துட்டுருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.